சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சுவாமிமலை திருப்புகழ் ஒன்று காண்போம். நிறைமதி முகமெனும் ஒளியாலே, நெறிவிழி கணையெனும் நிகராலே, உறவுக்குள் மடவர்கள் உறவாமோ உனதிரு உனதிருவடியின் அருள்வாயே. மறைபயிலரி திருமருகோனே, மறுவலர் அரசர்கள் அசுரர்கள் குலகாலாம், புறமகள் தனை மணமருள்வோனே, குருமலை மெருவிய பெருமாளே. பூர்ணச்சந்திரன் போன்ற முகத்தில் பிரகாசித்தாலும் வழிகாட்டியாக இருக்க வேண்டிய கண்கள் அம்பு போலச் செய்யும் போரினாலும் சொந்தம் கொண்டாடும் மாதர்களின் உறவு ஆகுமோ? உன்னிரு திருவடிகளை இனிமையாக தந்தருள்வாயாக. வேதங்களில் சொல்லப்படும் திருமால் இலக்குமியின் மருகோனே, பகைவர்களாம் அரசு அசுரர்களின் குலத்தை அழித்த காலனே, குறவள்ளியை திருமணம் செய்து அருளியவனே, திருவேரகம் என்னும் சுவாமிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே.